யாராவது எந்த அங்காளம்மா கோயில்லனாலும் உங்களுக்கு யாராவது இது மாதிரி பண்ணிருக்காங்களா? இந்த உலகத்திலேயே யாருமே இந்த பெரம்பை எடுத்து யாருக்குமே ஒத்த மாட்டாங்க. ஏன்னா இந்த பெரம்புன்றது முதல்ல சிரசு, சிரசுல வச்சு ஒத்துறேன். நான் உனக்கு ஒத்திட்டேன். இந்த பெரம்புல ஒத்துறேன். ஆனா மெயின் வந்து நம்மளுக்கு மூளை, மூளையில ஏதாவது மிஸ்டேக் இருந்தா இந்த பெரம்பு ஒத்தும் போது கிளியர் ஆயிடும், புரியுதா? அதுக்கப்புறம் கை, இந்த ரெண்டு கையில ஒத்தும் போது இந்த கையில ஏதாவது பிரச்சனை இருந்தா தீரும். அதுக்கப்புறம் இந்த எலும்பு, இந்த எலும்புல ஏதாவது இருந்தா தீரும். இது அம்மாவோட இது ஒரு வாக்கு. இது வந்து யாருமே எனக்கு சொல்லல, எனக்கு அம்மா கனவுல சொல்லி இந்த பெரம்பு ஒத்துனாங்க. ஒரு பொண்ணு எங்க இருந்து தூக்கிட்டு வந்தாங்கன்னு தெரியாது, சீரியஸா வரும்போது இந்த பொண்ணுக்காக ஒத்துனேன் நான். அந்த பெரம்பு அன்னில இருந்து எல்லா மக்களுக்கும் நான் ஒத்துறேன். இதே உடம்பு சரியில்லாதவங்க இருந்தா இந்த பெரம்பு வந்து அந்த இடத்துல எனக்கு நிற்கும். யாருக்காவது கழுத்துல பிரச்சனையோ, அதே மாதிரி மூளை ஏதாவது மூளை ஏதாவது மிஸ்டேக் இருந்தாலோ, ரத்த கசிவு இருந்தாலோ இந்த பெரம்பு அடிக்கும் போது அந்த இடத்துல எனக்கு தெரிய வரும். அப்போ உடனே ஹாஸ்பிட்டல் போய் நீங்க ட்ரீட்மெண்ட் எடுங்கன்னு சொல்லி விடுவேன். அந்த டைமுக்கு அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்து போயிடுவாங்க. இது எல்லாரும் பெரம்பு ஒத்துங்க. அமாவாசை ஒரு நாள் தான் இந்த பெரம்பு எடுத்து போடணும். ஓம் நம சிவாய.